சோம்பேறி இளைஞனும் கடவுளின் கருணையும். ஒரு கிராமத்துல ஒரு சோம்பேறி இளைஞன் இருந்தான். அவனுக்கு உழைக்காம சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் பக்கத்து கிராமத்துக்கு போனான். அங்க ஒரு காய்கறி தோட்டத்தை பார்த்தான். உடனே அங்க இருந்த வெள்ளரிக்காய பறிக்க போனான். அப்ப அங்க வந்த தோட்டக்காரன் அவனை விரட்டி விட்டான். பயந்து ஓடின அவன் பக்கத்து காட்டுக்குள்ள போயிட்டான். அடடா, காட்டோட நடுவுல வந்துட்டோமே, இப்ப எப்படி வீட்டுக்கு போறதுன்னு யோசிச்சுக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சான். அப்ப முன்னாடி ரெண்டு கால்கள் இல்லாத ஒரு நரிய பார்த்தான். உடனே அவனுக்கு ஒரே பாவமா போச்சு. இந்த நரிக்கு எப்படி கடவுள் உணவு கொடுப்பாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அப்பதான் அங்க ஒரு சிங்கம் வந்துச்சு. அது தன்னோட வாயில இருந்து ஒரு கறி துண்டை நரிக்கு பக்கத்துல போட்டுச்சு. இது என்ன ஆச்சரியம், நரிய வெறுக்கிற சிங்கம் அந்த நரிக்கு சாப்பாடு கொடுக்குது. அடடா, கடவுளோட கருணையே கருணை. இப்படி எல்லா உயிருக்கும் உணவு கொடுக்கிற கடவுள் தனக்கும் உணவு கொடுக்க ஏதாவது செய்வாருன்னு சொல்லிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சான். ஒரு வழியா தன்னோட கிராமத்துக்கு வந்த அவன் தன்னோட நண்பனை பார்த்தான். அவன் ஒரு ரொட்டியும் பாலும் கொடுத்தான். அவன்கிட்ட நடந்த கதைய சொன்னான். அதுக்கு அந்த நண்பன் சொன்னா, கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் உணவு கொடுக்க ஒவ்வொருத்தரை நியமிச்சிருக்காரு. அப்படி நியமிக்கப்பட்டதுதான் அந்த சிங்கம். நீ எப்பவும் அந்த இயலாத நரி போலவே இருக்க விரும்புற. ஆனா நீ அந்த உணவை கொடுக்கிற சிங்கம் மாதிரி நடந்துக்க முயற்சி செய்யின்னு சொன்னான். தன்னோட சோம்பேறித்தனத்தால ஏற்பட்ட அவமானத்தை எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து திருந்துனா அவன். அப்பதான் அவனுக்கு ஒரு திருக்குறள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. பாத்தூன் மரியீ எவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. தான் பெற்ற உணவை பலரோடு பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று கூப்பிடும் தீய நோய் அணுகுதல் இல்லை.